ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் பரிப்பதா ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ஒரு சித்தப்பா ஒருத்தவங்க எங்களை கூட்டிகிட்டு போனாங்கல்ல, அவங்க தான் வருவாங்க. பேலசூருக்கு போகிறோம். ஒரு நல்ல விஷயமா தான் போகிறோம். அது எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமா என்னன்னு தெரியல. இங்கே பக்கத்துலேயே பரிப்பதா உதுலா அந்த மாதிரி ரெண்டு மூணு இடத்துல தேடி பார்த்தோம், அங்கே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து பேலசூர், சரிங்களா? அங்கே ஒரு இடத்துல கிடைக்கும்னு நம்பி போகிறோம். நாங்கள் என்ன வாங்க போகிறோம் அப்படிங்கிறத கடைக்கு போனதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லபடியாக வாங்கிட்டு வரணும்னு நானும் வேண்டிக்கிட்டு போகிறேன். வீடியோ ஸ்டார்டிங்லேருந்து அங்கே போகிற வரையும் கொஞ்சம் சஸ்பென்ஸாகவே இருக்கட்டும். ஓகே, இன்றைக்கி கிளைமேட் வந்து மழை இல்லை, காலையிலே மழை பெஞ்சு முடிச்சிருச்சு. லைட்டாக வெயில் வந்த மாதிரி இருக்குது. அதனால் நம்ம இங்கேருந்து போகிறப்போ ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருந்துமே எனக்கு ஏர் மஃபு, பாப்பாவுக்கு கேப்பு, ஒருவேளை வர்றதுக்கு நைட் ஆயிடுச்சு அப்படின்னா ஸ்டால், பாப்பாவுக்கு இப்போ ஃப்ராக் போட்டிருக்கா, வரும்போது நைட்டில் குளிரும்ல வண்டியில் வரும், அதுக்காக பேண்ட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டேன். எனக்கு சுடுதண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. எல்லாமே பேக்கிங் முடிஞ்சது. ஓகே, அங்கே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பாவோட அவுட்ஃபிட் இதுதான். செல்ஃபியில் இருந்த வெளிச்சம் பேக் கேமராவில் அந்த அளவுக்கு இல்லை, கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? நான் வந்து ஒரே குர்த்தி தான், தோடை மட்டும் சேஞ்ச்.
சித்தப்பா வந்துட்டாங்க. பாப்பா இப்போ தான் செப்பல் போட்டுக்கிட்டு இருந்தா. சரி நாங்கள் கிளம்புறோம். போயிட்டுருக்கும்போதே ஒரு வயலில் நிறைய மாடு சேர்ந்து புல் மேய்ஞ்சிட்டு இருந்தது. இந்த வயல் இப்போ பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும், இன்னும் ஒரு ஒரு மாதம் கழித்து பார்த்தா ஃபுல்லாக நாற்றாக இருக்கும். மாடுங்க மேய்கிறதுக்கு இடமே இருக்காது. இப் இந்த வயல்லெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணி இல்லாதனால இன்னும் உழுகலை நினைக்கிறேன். எங்கள் ஊரில் தண்ணி இருக்கிற வயலில் வந்து உழுது நெல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை யோசிச்சுட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். ஒரே ஒரு வயலில் மட்டும் நாற்று நட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இந்த வயலில் மட்டும் ஒரு சைடு தண்ணி இருக்கே, ஒரு சைடு தண்ணி பத்தாமல் இருக்குது, ஆனால் நடுறாங்கன்னு பார்க்கும்போது தான் இந்த வயலோட முடிவில் பாருங்கள் ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது. அங்கேருந்து மோட்டர் பம்பில் ஒரு வேளை தண்ணி எடுத்து நடுறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு நல்ல பெரிய வயலுங்க, நாற்று நடுறாங்க. பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்க எந்த வயல்லையுமே தண்ணி இல்லை, அதனால் நாற்று நடலை. வயலுக்கு பக்கத்தில் எங்கேயாவது குளம் இருந்தது அப்படின்னா பிரேக்கே விடாமல் கூட விவசாயம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ பேலசூர் வந்துட்டோங்க. கிளைமேட் இன்றைக்கி சூப்பராக இருந்தனால பெட்ரோல் பங்க்கில் மட்டும்தான் வண்டி நின்றுச்சு. மற்றபடி கடை, தண்ணி பாட்டில் வாங்குறது, சாக்லேட் வாங்குறதுன்னு எங்கேயுமே நிப்பாட்டல. இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இந்த கடைக்கு பேர் பிரத்திமா மொபைல். மொபைல் வாங்குறதுக்கு தான் வந்திருக்கோம். என்ன மொபைல் வாங்குகிறோம், எப்படி வாங்குகிறோம் எல்லாங்கிறத உள்ளே போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு நீங்கள் என்ன கமெண்ட் பண்ண போகிறீங்க என்னங்கிறதா எனக்கு ஒரு ரொம்ப பெரிய பயமாக இருக்குது. இன்றைக்கி வந்து ஐஃபோன் வாங்க தாங்க வந்திருக்கோம். இந்த வேலைக்கு இந்த மொபைல் கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா இப்போ நான் வச்சுருக்கிற மொபைல் வந்து ஒன் ப்ளஸ். அது வந்து ஒரு வருஷத்துலேருந்தே சில நேரம் ஹேங் ஆகும், சில நேரம் நைட்டில் வீடியோ எடுத்தோம் எப்படின்னா ஒரு மாதிரி அலை அலையாக வரும். அது வந்து என் வீட்டில் இருக்கிற இருட்டு இந்த மாதிரி என்ன ரீசன் சொன்னாலுமே அந்த ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஹேங் ஆகும்.
உடனுக்குடனே ஹீட் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருந்தது. இப்போ வந்து அந்த ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறனால மொபைல் கண்டிப்பாக ஒரு புதுசு வாங்கலான்னு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் யோசித்தது வந்து தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லாட்டி ஃபார்ட்டி தௌசண்டில் ஏதாவது ஒரு கேமரா வாங்கலாமான்னு யோசித்தாங்க. அது வந்து நாங்கள் இருக்கிற இடத்துல அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது, ரொம்ப ரேட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே இஎம்ஐயில் தான் வாங்குகிறோம். அப்போ கேமரா ரொம்ப ரேட்டு, மொபைல் மட்டும் ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வாங்குறீங்களாமா அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். உண்மையாகவே அப்படி இல்லை. இப்போயுமே நாங்கள் இஎம்ஐ தான் கொடுத்து வாங்குகிறோம். உண்மையை சொல்கிறேன், ஐஃபோனை பற்றி எல்லாமே எனக்கு தெரியாது. ஆனால் என் ஹஸ்பண்ட் சொன்னது வந்து ஐஃபோனில் இருக்கிற கேமரா டிஎஸ்எல்ஆர் கேமரா மாதிரி கொஞ்சம் நல்ல குவாலிட்டி இருக்கும், அதனால் அது ரொம்ப நல்லதுன்னு அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவும் தான் எங்களால் எவ்வளோ முடியுமோ. இப்போ என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்க, அந்த பேமெண்ட்டு அப்புறம் யூடியூப் சேலரி வச்சு முடிஞ்ச அளவுக்கு தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் வாங்க போகிறது வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன். முதல்ல என் ஹஸ்பண்ட் சொன்னது ஐஃபோன் ஃபார்ட்டீனே வாங்கிக்கலான்னு தான் சொன்னாங்க. ஆனால் இந்த கடையில் ஐஃபோன் ஃபார்ட்டீன் அவைலபிள் இல்லை. நிறைய இடத்துலையுமே ஃபார்ட்டீன் இல்லை, தேர்ட்டீன் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபிஃப்டீன், சிக்ஸ்டீன், ஃபிஃப்டீன் ப்ரோ அந்த மாதிரி தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பட்ஜெட்டெல்லாம் யோசித்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் தான் வாங்கினோம். உண்மையாகவே நாங்கள் நினச்சி வந்தது ஒன்று, அங்கே நடந்தது ஒன்று. வேணான்னு சொல்லி வெளியே போனதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டு வந்து பேசி அதுக்கப்புறம் தாங்க வாங்கவே முடிஞ்சது. கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மொபைல் வாங்குறோன்னு சொன்ன உடனே என்னோடய மொபைல் அவங்கக்கிட்ட தான் இருந்தது. ஆதார் கார்டு, பேன் கார்டு நிறைய வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அதனால் அந்தளவுக்கு டீட்டெயிலாக சொல்ல முடியல. நான் வாங்கின எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டைம் எனக்கு ஓப்பன் பண்ணும்போது ஒரு பயம், எல்லோரும் முன்னாடியும் நான் கீழே போட்டுறக்கூடாது, இன்னொன்று சரியாக ஓப்பன் பண்ணணும். ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாலாம் இல்லை. நீங்கள் ஃபேஸில் பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த சைடு சித்தப்பா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, அந்த சைடு கடைக்காரங்க ஷார்ட்ஸில் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா நான் என்ன புதுசாக வாங்கினாலும் ஒன்று என் ஹஸ்பண்டோட பெர்மிஷன் இல்லாமல் வாங்கினதில்ல. கேட்பேன். எப்படின்னா அவங்க ஆர்ட்ரு போடுவாங்கன்னு நான் சொல்லலை, எனக்கு இது வேணும் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட கேட்பேன். அவங்களுக்கும் ஓகே, அவங்களுக்கும் பிடிச்சி இவ்வளோ நாளுமே நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் அவங்க இல்லாமல் வாங்க போகிறோன்னு பேசும்போதே நான் போகலை, நீங்கள் வந்ததுக்கப்புறமே வாங்கிக்கலாமேன்னு தான் சொல்லியிருந்தேன். அவங்க வந்து இல்லை, நான் இருக்கும்போதே வாங்கிரு, ஏன்னா அதுக்கப்புறம் நான் வந்தேன் அப்படின்னா தமிழ்நாடு உன்னை கூட்டிகிட்டு போகணும், நான் இங்கேருந்து போகிறதுன்னு செலவு இருக்குது, அந்த நேரத்தில் கையில் பணம் இருக்குமா இல்லையான்னு தெரியலன்னு சொல்லி பேசியிருந்தோமா. அதுவும் சரின்னு பட்டனால நான் முன்னாடியே வந்தேன். ஆனால் ஹாப்பியாக இருந்தேன், ரொம்ப சந்தோஷமாக இல்லை. இதுதாங்க உண்மை. என்னதான் இருந்தாலும் அவங்க இல்லை, அது ஒரு மாதிரி இருந்தது. ஓகே, நான் வாங்கினதில் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கடைக்காரனா இந்த மாதிரி வச்சு பிடிச்சிட்டு நில்லுங்க அப்படியெல்லாம் நிறைய ஷார்ட்ஸு வீடியோ எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் கொஞ்சம் கூட வெயிட்டே இல்லைங்க. ஒன் ப்ளஸ் மொபைல் இருக்கிற வெயிட்டு கூட அது இல்லை, ரொம்ப லைட் வெயிட். டெம்பர் கிளாஸ் போட்டு பேக் கவர் போட்டதுக்கப்புறம் தாங்க வீடியோ எடுக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒன்று கைக்கு வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடியிலேருந்தே ஆசை. ஏன்னா ஒன் ப்ளஸ் Mobile வந்து வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க. சில நேரம் எடிட் பண்ண முடியாது, சீக்கிரமாகவே ஹீட் ஆகும், அந்த மாதிரி நிறைய இருக்கும். அவங்க போனதுக்கப்புறம் அவங்களோட சேலரி, அதுக்கப்புறம் யூடியூப் சேலரி வச்சு வாங்கினதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்ன இருந்தாலும் அவரோட சேலரியும் கலந்துருக்கிறனால ஃபஸ்ட் டைம் எனக்கு ஹஸ்பண்ட் கொடுத்த சர்ப்ரைஸ் மாதிரி தான் இது. ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
Mobile வாங்கி முடிச்சதுக்கப்புறம் போகும்போது சாப்பிட வந்தோம். சித்தப்பாவுமே ரொம்ப வெக்கப்படுவாங்க, அதனால் அவங்க பிளேட்டை நான் காமிக்கல. அவங்க மீன் சாப்பிட்டாங்க. திங்கட்கிழமைங்களா நாங்கள் வந்து பன்னீர், அதுக்கப்புறம் புட்லோ குழம்பு, முட்டைக்கோசு உருளைக்கிழங்கு குழம்பு, வெங்காயம், லெமன் சாப்பாடு, அவ்வளோதாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பேலசூரில் மழை இல்லைங்க, எங்கள் டிஸ்ட்ரிக்குள்ளே நல்ல மழை. கொஞ்சம் நனைஞ்சோம். அதுக்கப்புறம் பாப்பா வேறு தூங்கிட்டு இருந்தாளா, நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு பக்கத்தில் தான் நின்னோம். அந்த இடத்துலேருந்து பெருசாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. இவளே தூங்கி எழுந்திரிச்சிட்டானா பார்த்துக்கோங்க. அதனால் உடனே நின்றுட்டோம்.
காலையில் நாங்கள் கிளம்பும்போது பத்து இருபது இருக்கும். டைம் இப்போ அஞ்சு இருபத்தஞ்சு ஆச்சுங்க. ஆனால் இங்கே நல்ல வெளிச்சமாக இருக்குது. இப்போ தான் வந்தோம். வரும்போது நல்லாவே மழையில் நனைஞ்சிட்டேன். தலையெல்லாம் இதுக்கப்புறம் தான் காய வைக்கணும். உண்மையாகவே நல்லாவே நனைஞ்சாச்சு. ஆனால் பாப்பாவை மட்டும் சேஃபாக கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவள் வந்து கேப் போட்டிருந்தா. அதுக்கப்புறம் என்னோடய ஸ்டோல் நான் எனக்கு போத்திக்கலான் இருந்தேன், நைட்டு குளிருமோன்னு.
கேப்போடு சேர்த்து அந்த ஸ்டாலும் போத்திருந்தனால அவள் நல்லா சேஃபாக தான் வந்தா.
போகும்போது மழையெல்லாம் வரல, நல்லா வெளிச்சமாக இருந்துச்சு. வெயில் வர்ற மாதிரி தான் இருந்தது. நாங்கள் இங்கேருந்து போகிற வரையும் மழை இல்லை, வரும்போது தான் நனைஞ்சிட்டோம். அதனால் வீட்டில் மாமனார் வேறு இல்லைங்களா, வந்தோடனே நைட்டியை மாற்றிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போவே அஞ்சு இருபத்தஞ்சாச்சு. நான் நைட்டு இதுக்கப்புறம் தான் ஏதாவது சமைக்கணும். என்னால் முடிஞ்சால் இன்றைக்கி நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இன்னொரு ஒரு குட் நியூஸ், ஜியோ சிம் மாற்றியாச்சு. அது வந்து நம்ம மாற்றின்ட்டு இன்றைக்கி எனக்கு ஏர்டெல் நெட்பேக் முடிஞ்சிடும். ரீசார்ஜ் முடிய போகிற லாஸ்ட் நாள் இன்றைக்கி. அதனால் இன்றைக்கி திங்கள் கிழமைங்களா, செவ்வாய் புதன் வந்து நான் சும்மா நெட்பேக் மட்டும் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நெட்பேக் ரீசார்ஜ் பண்ணிப்பேன். வியாழக்கிழமையிலேருந்து நெட்பேக் வரும். வெள்ளிக்கிழமையிலேருந்து தானுங்களா நம்ம மொபைல்லேருந்து யாருக்காக இருந்தாலும் ஃபோன் பண்ண முடியும். வியாழன் வெள்ளி தான் சிம்மை மாற்றினதுக்கப்புறம் நம்மளுக்கு நெட் பேக்கு, நார்மல் கால் எல்லாமே போகும். அதனால் ஒரு ரெண்டு நாள் சும்மா இருபது ரூபா இல்லாட்டி இரு முப்பத்தி மூணு ரூபா ஏர்டெலுக்கு டூ ஜிபி. நான் வந்து எப்போதுமே டூ ஜிபி தான் ரீசார்ஜ் பண்ணுவேன். நெட் பேக் மட்டும் போட்டுக்கிட்டால் ஓகே, அவ்வளோதான், எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் நல்லபடியாக வீட்டுக்கு வந்துட்டோம். நான் இதுக்கப்புறம் தலையை அவுத்து காய வைக்கணும். கரண்ட் எப்போதும் போல் இல்லை, சும்மா தலையை அவுத்துட்டு சீபி விட்டுட்டோம் அப்படின்னாவே மேலாக நனைஞ்சதெல்லாம் காஞ்சிரும். நான் இங்கேருந்து போகும்போது உங்ககிட்ட கிளைமேட் காமிச்சிருப்பேன். ஆனால் நாங்கள் போனதுலேருந்தே இங்கே மழை பெஞ்சிருக்குங்கிறத நான் வந்ததுக்கப்புறம் தான் உணர்ந்தேன். இங்கே பாருங்கள், செம்ம மழைங்க. வரும்போது எல்லா வயலும் ஃபுல்லாக தண்ணி.
எங்கள் வீட்டுக்கு கேட்டுக்கு பக்கத்துல அந்த இடத்துல நல்லா தண்ணி நிரம்பி போயிருக்கு. ஆனால் இப்போ நான் கூட சொல்லியிருந்தேன் இல்லைங்க, நாற்றெல்லாம் நடுறாங்கன்னு. அவங்களுக்கு இதுதான் நல்ல வசதி. இப்படி தான் மழை வேணும் இந்த டைமில். அதனால எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல மழை இன்னைக்கு, நல்ல ஒரு நாள் ஃபுல்லாக பெஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்கிட்ட அந்த அளவுக்கு தெரியாது. இப்போயே வயல் சைடு போவேணான்னு தான். இது வந்து நான் Mobile வாங்கிட்டு வந்த மறுநாள் எடுக்கிறேன். இன்றைக்கி ஒரு மதியானத்தை போல் ரேட்டு, அதுக்கப்புறம் நாங்கள் இஎம்ஐயில் தான் Mobile வாங்கியிருக்கோம், அதை பற்றியெல்லாம் பேசலான்னு இருந்தேன். ஆனால் இங்கே செம்ம மழைங்க. டைம் இப்போது ரெண்டு தான் ஆகுது. ஏன்னா எனக்கு காலையிலேருந்து கொஞ்சம் துணி துவைக்கிற வேலை இருந்தது, சமைச்சேன், அந்த மாதிரி வே இப்படியே முடிஞ்சிருச்சு. சுத்தமாக இப்போ வீடியோ எடுக்க முடியாது. வீட்டுக்குள்ளே அவ்வளோ இருட்டாக இருக்குங்க, கரண்ட் இல்லை. இன்னொன்று பயங்கரமாக இடி இடிக்குது. உண்மையாகவே இந்த வீடு வந்து அவ்வளோ ஸ்ட்ராங் இல்லை, பேஸ் மட்டும் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக போடலைங்கிறனாலேயே நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த வீடே இடிஞ்சிருமோங்கிற மாதிரி நான் உண்மையாகவே அவ்வளோ ஒரு பயத்தில் இருக்கேன். பாப்பா தூங்கிக்கிட்டு இருக்கா, அதனால இன்னைக்கு அதிகமாக எதுவும் பேசலை. நான் வாங்கியிருக்கேன், எந்த மாதிரி நீங்கள் யோசிக்க போகிறீங்க, இதை எப்படி நீங்கள் கமெண்ட் பண்ண போகிறீங்கன்னு தெரியலை. ஆனால் உண்மையாகவே தேவைப்பட்டது, அதனால் வாங்கினேன். ஓகே, மொபைலை பற்றி வேறு ஏதாவது தெரியணும் அப்படின்னா இந்த வீடியோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ரிவ்யூ நீங்கள் எந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இங்கே செம்ம மழை. நான் ஃபினிஷிங் வீடியோ எடுத்துட்டேன் அப்படின்னா வீடியோ எடிட் பண்ணிடுவேன். ஆனால் அப்லோட் பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே செம்ம மழைங்க, உங்ககிட்ட காமிச்சிருப்பேன், நீங்கள் பாருங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you. ரொம்ப இடி இடிக்குது, Mobile சுவிட்ச் ஆஃப் பண்ண போகிறேன். நாளைக்கு பார்க்கலாம்.